காட்டு.
சென்னை வடபழனி ஆதிமூல பெருமாள் கோயில் தெருவில் வீட்டு வேலை செய்கிற அம்மா.
நன்றி நன்றி.
இன்னும் பொழுது புலரலை, அதனால் நம்ம வந்துட்டோம்.
போகி பனி புகை வடபழனி ஒருங்கிணைந்து
எண்ணிலாக்கோடி சித்தர்களால் வேண்டி நண்பர் மகேஷ் அவருடைய ஏற்பாட்டின்படி சென்னை வடபழனி சுற்றி இருக்கிற தெருவோர மக்களுக்கு காவி வேஷ்டி மற்றும் புடவைகள் வழங்குகிறோம்.
அதிகாலை.
வடபழனியில் சிலருக்கு லுங்கி கொடுத்துருக்குறோம்.
ஒரு ஏழை நண்பருக்கு லுங்கி வழங்கப்படுகிறது.
ஆ சும்மா கொடு கொடு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. சொல்லு பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. ஆ பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல் சொல்லு. அவனுக்கு ஹாப்பி பொங்கல் தான் வருது, பொங்கல் வாழ்த்துக்கள் வருது. ஆ
நல்லா படிக்கணும்னா
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஹாய். ம் ம் வா வா. இங்கே பொங்கல் வாழ்த்து சொல்லு.
இங்க வா, புடி, இதை புடி, இதை புடி, இதை புடி.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
உன் பேர் என்ன?
சாய் தெய்வீகன்.
Thank you.
உடம்பு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு.
திரும்ப தாத்தா எப்படி
ம் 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 ஆ வாழ்த்துக்கள் சொல்லு.
ஹாப்பி பொங்கல் சார்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ம் ம் நன்றி நன்றி.
ஹாப்பி பொங்கல்.
சரி வாங்க வாங்க.
நல்லா இருக்கணும் முருகா.
காலையில் ஆரம்பித்து மாலையில் நிறைவடைகிறது. ஏழை மக்களுக்கு உடை வழங்கும் திருப்பணி. வாங்க பாருங்க. உனக்கு என்ன தெரியும்? அவ்வளோதான், ரெண்டு தான். இன்றைக்கி பொங்கல் திருநாள். காலையில் 5:40. இந்த புகமூட்டம் பனிமூட்டம்லாம் இல்லை. டபுள் ஆண்டர் கோயில் பக்கத்தில் பெருமாள் கோயில்.
வணக்கம். பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கும்.
நேற்று கொடுக்கல
எனக்கு இல்லையா, எனக்கு கொடுக்கல.
வணக்கம் வணக்கம். வடபழனி ஆண்டவர் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்குலின் தம்பிரான் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். எண்ணிலா கோடி சித்தர்கள் தவம் செய்த இடம். வடபழனி பரஞ்சோதி பாபா, சேகர் ஐயா, ஹரி ஐயா, சுவாமி கூத்துறார். ஓம்காரசாமி என்ற எண்ணிலா சித்தர்கள் தவம் செய்த வடபழனி கோடம்பாக்கம் வியாகரபதர் பதஞ்சலி போன்ற சித்தர்கள் தவம் செய்த இடம். பொங்கல் திருநாள், இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பக்கம் பெருமாள் கோயில். நல்லோர் நினைத்த நலபெறுக, நல்லோர் நினைத்த நலபெறுக, இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. அருள்மிகு வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவக்கருவறை பேங்க் ஆஃப் பரோடாக்கு எதிர்க்க சாமிகள் தவம் செய்த இடம் இருக்குது. ஹோட்டல் ஆராதனா பக்கத்தில் மெயின் ரோடு ஆர்ச்சி திருப்பணி கோயில். ஓம் வடபழனி பரஞ்சோதி பாபா தவக்கருவறை தரிசன நேரம் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. அருள்மிகு பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவக்கருவறை. இவருடைய ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் இருக்குது. அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் இவருடைய ஜீவசமாதி திருப்போரூர் செங்கல்பட்டு மேலையூரில் இருக்குது. எல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம். தைப்பொங்கல். ஓகே சரி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.